சீர்காழி அருகே நந்தனாருக்கு நந்தி விலகி நின்ற ஸ்தலத்தில் 3.20 கோடி மதிப்பில் புதிய திருமண மண்டபத்தை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த திருப்பன்கூரில் நந்தனாருக்காக நந்தி விலகி நின்ற ஸ்தலமாக அருள்மிகு சிவலோகநாத சுவாமி திருக்கோவிலில் 3.20 கோடி மதிப்பில் புதியதாக கட்டப்பட்ட கடந்த 2022ஆம் ஆண்டு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். கட்டுமான பணிகள் முடிந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திருமண மண்டபத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் சீர்காழி எம் பன்னீர்செல்வம், பூம்புகார் நிவேதா, எம் முருகன், mayiladuthurai Rajkumar மற்றும் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர்.
3 லட்சம் மதிப்பீட்டில் திருவண்ணாமலை வானாபுரம் மாரியம்மன் கோயில் மற்றும் திருப்பூர் கொண்டத்து காளியம்மன் பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் பணி. அருணாச்சலேஸ்வரர் மற்றும் சமயபுரம் திருக்கோயிலில் அருள்மிகு அறப்பளீஸ்வரர் திருக்கோயில்களில் 6 கோடியே 81 லட்சம் மதிப்பீட்டில் புதிய ராஜகோபுரங்கள் கட்டும் பணி. ரூபாய் 3 கோடியே 80 லட்சம் மதிப்பீட்டில் திருப்பதி பாதயாத்திரை செல்லும் பக்தர்கள் தங்குவதற்காக திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தங்கும் விடுதி. அருள்மிகு தீர்த்தபாணீஸ்வரர் திருக்கோயிலில் ரூபாய் 2 கோடியே 35 லட்சம் மதிப்பீட்டில் பல்நோக்கு மண்டபம் கட்டும் பணி. ரூபாய் 11 கோடியே 96 லட்சம் மதிப்பீட்டில் 4 திருக்கோயில்களுக்கு சொந்தமான இடத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய திருமண மண்டபங்கள். ரூபாய் 9 கோடியே 42 லட்சம் மதிப்பீட்டில் 7 திருக்கோயில்களுக்கு.
மனமார்ந்த நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் மாண்புமிகு.
இந்த திருமண மேடைகளையும் சரி, மற்ற விழாக்களையும், திருமணம் மாத்திரம் இல்லை, மற்ற விழாக்களையும் வந்து இங்கே நடத்துவதற்கு இது வசதிகரமாக இருக்கும். பொது அவர்களின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் உள்ளார்ந்த நன்றி.